குடிச்சிட்டு ரூபாய் இழந்துடுறான். 300 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம், 50 ரூபாய்க்கு தான் குடிப்பான். 250 ரூபாய் அடுத்தவன் எடுத்துக்கிடுவான், தெரியாது அவனுக்கு. 250 ரூபாய் அடுத்தவன் எடுத்துக்கிடுவாங்க, தெரியாது. வீட்டுக்குள்ள போவான், எங்கடி ரூபாம்பா அங்க போய் இவன் எங்கே விட்டு வந்து 250 ரூபாய் தான் எங்க அடிக்குமா, அவன் இல்ல மேல அவளை போட்டு அடிப்பான். என்ன அக்கிரமம் நடக்குன்னு பாருங்க. இந்த குடிங்கிற உறுத்திமையினால பணத்தை இழக்கிறான், மானத்தை இழக்கிறான். இன்னும் சொல்ல போனா அந்த குடிகாரனா இருந்தான்னு வைங்க, அவனுக்கு இன்னொரு 50 மில்லி சேர்த்து விட்டுட்டு இந்த பொம்பளை ஒண்ணுமா இன்னொருத்தர் குடிக்குள்ள போகலாம், அதுவும் தெரியாது அவனுக்கு. தன்னுடைய பொண்டாட்டி தப்பா நடந்துகிட்டா கூட அதை கூட அவனால கண்டுபிடிக்க முடியுமான்னா அதையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு மோசமான அளவுக்கு ஆளாயிருவான். தொழில், போக்குவரத்து, ஒரு பத்திரம் இருக்கு, ஒயிட் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிடலாமாங்க அவன்கிட்ட? குடிகார பையன்கிட்ட அவனுக்கு சொந்தமான ஒரு சொத்தை என்கிட்ட வித்ததாக கையெழுத்து வாங்கலாம், வாங்க முடியாதா? வாங்கிடலாம். கொஞ்சம் அரை நிதானத்துல இருக்கும் போதே இன்னொரு 50 வாங்கி தர்றேன், போடு பண்ணா போட்டுருவான், முடிஞ்சு வச்சுக்காத. அவன் சொத்துக்கு நம்ம சொந்தக்காரனா போயிடலாம். அப்ப இந்த குடிகாரனா இருந்தவன் இப்படித்தான் நிறைய இழந்தான். குடிகாரன் சொத்தை இழந்துட்டான்னா சும்மா இழக்கல, அவன் 1 லட்ச ரூபா வாங்கினதா எழுதி ஏற்கனவே வச்சு அவனை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தன் கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம். அப்ப குடிகாரன் சொத்தை இழக்கிறான், சுகத்தை இழக்கிறான், மானத்தை இழக்கிறான், பொண்டாட்டி இழக்கிறான், ஆண்மையையும் இழக்கிறான். குடிச்சா என்ன போயிரும்? ஆண்மை போயிருங்க. எதுக்கு ஒரு ஆம்பளை ஒருத்தர் இருக்கிறான், பேசத்தான் செய்வான், இந்த செக்ஸான வார்த்தைகள் அதிகமா பேசுவான், விஷயம் இருக்காது. அவனுடைய ஆண்மை கொஞ்சம் கொஞ்சமா எடுபட்டு போய் அவனுக்கு பொம்பளை தேவை இல்லாம போயிரும். பொம்பளை தேவை இல்லாம போனா வெளிநாட்டுல கிடந்தா என்ன, ஊர்ல கிடந்தா என்ன, என்ன தப்பு வேணாலும் விபச்சாரத்துக்கு அது ஒரு காரணம். விபச்சாரத்துக்கு இந்த போதைப் பொருள்கள் அதிகமாக மூழ்குவதனால அப்படிப்பட்ட ஒரு கேடு ஏற்படுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் கண்டிக்கிறான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். இந்த போதைப் பொருள்கள் இருக்கிறது ஷைத்தானுடைய வேலை. ஃபஜ்தனிபூஹு, விலகிக் கொள்ளுங்கள். Quran உடைய தெளிவான கட்டளை. அடியோடு தவிர்த்து விடுங்கள், இன்னையோடு விட்டு ஒழியுங்கள். இன்னும் சொல்றேன், எப்படி ஒழிக்கிறது? இந்த கேள்வி கேட்காத. உன்னையெல்லாம் முட்டாக்கூடியவர்கள் ஒழிச்சு காட்டினாங்க. அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற அச்சம் இருந்தால், மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான்ங்கிற உணர்வு உனக்கு இருந்தால், இதை விடுவதற்கு 6 மாச ட்ரைனிங் தேவையில்லை. அன்னைக்கு உமர் விட்டார். உமருக்கு மேல ஒரு குடியர் வேணுமா? குடம் குடமா குடிப்பாரு. அந்த ஒரு உத்தரவு தான் தூக்கி கடாசிட்டார். குடம் குடமா ஓடுனுச்சு. படிக்கிறீங்களா இல்லையா? மது பானைகள் மக்கா வீதிகள் எங்கும் ஆராய் ஓடி இருந்து அந்த மாதிரி ஓடுற அளவுக்கு தூக்கி தூக்கி உடைச்சாங்க. ஒரு உத்தரவு தான், விடுங்கள், வேண்டாம், நிறுத்துங்கள். ஒரே ஒரு கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உத்தரவு. இந்த அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவு கட்டுப்படுற மனப்பக்குவம் இருந்தா இந்த வினாடியில இப்பவே இந்த செகண்ட்லயே குடிக்கிறதை விட முடியும். இன்னும் சொல்ல போனா இந்த போதை என்பதற்கு வந்து லிமிட் கிடையாது. கொஞ்சத்துல திருப்திப்படாது. நீங்க சோறு திங்கிறீல்ல, என்ன தின்னுகிட்டு இருந்தாலும் சரி, அந்த அளவு உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அந்த அரைக்கு அப்படி அரிசி தான், அதே திம்பிங்க, அதாவது அதே தான், அதே போட்டு ஒரு நாளைக்கு டேஸ்ட்டுக்காக வேண்டி பிரியாணி போட்டுக்கிறீங்க. இந்த சாப்பாட்டுல பெருசாவெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்படியே வண்டி ஓடிட்டு இருக்கும். இந்த ஆல்கஹாலுக்கு அடிமை ஆயிட்டான்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு அது போதுமானதா தெரியும், அப்புறமேல அதுல போதை வராது. அப்புறம் என்ன செய்யும்? 100 பத்தாது, 100 பத்த மாட்டேங்குது, 150 ஆக்குவோமே, 150 கொஞ்ச நாளைக்கு இழுக்கும், 150 பத்தாம போயிடும், பழகிக்கிற உடம்பு. 150 பத்தாம போய் என்ன செய்யும்? 200, 200 பத்தாம போயிரும். அப்புறம் என்னது? 250, அப்புறம் 500, அப்புறம் லிட்டரு கணக்கு. அப்புறம் இந்த பொருளே சரியில்லடா, இது வயிற்றுல இடம் இருக்கணும்ல, எவ்வளவு குடிப்பார் அவரு? வயிற்றுல முழு இடத்தையும் அதுக்கு கொடுத்தா கூட அவர் பத்தாது. வயிற்றுடைய மொத்த இடத்தையும் இந்த சாராயத்துக்கே கொடுத்தா கூட போதை ஏற்படுத்த அந்த அளவுக்கு பழகி போயிடும். அவனுக்கு ஆல்கஹால்ல மொத்தமா ஊறி போயிடும். வேற ஏதாவது இருக்குதா? வேற வகைக்கு தேடுவான். வேற வகை என்ன? போடு பெத்தடின் ஊசியை போடு. இது பத்தாது. அப்புறம் பெத்தடின் ஊசியை போடணும், அதுல கொஞ்ச நாள் வண்டி ஓடும். இது என்னடா இது பத்த மாட்டேங்குது, ஒரு நாளைக்கு 4 போட்டு பத்த மாட்டேங்குது, 5 போடு, 5 பத்த மாட்டேங்குது, 6 போடு, பெத்தடின் ஊசி கிடைக்கவும் செய்யாது. அப்புறம் 7 போடு, அப்புறம் 8 போடு. இப்படி போனவர்கள்லாம் எங்களுக்கு தெரியும். இதுவும் பத்தாது, இதுக்கு மேல ஏதாவது இருக்காடா? இருக்கு. ஹெராயின் இருக்குல்ல, ஹெராயின் இருக்கு, நக்கனா போதுமே, அது ஒரு பவுடரு. அந்த பவுடர் எடுத்து நாக்கள் நக்கனா போதும், அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் விட தாண்டினது. இதை திம்பான். இதை திண்டவன் என்ன ஆகும் தெரியுமா? இதை உச்சகட்டம். இதுக்கு அடிமை ஆயிட்டான்னு சொன்னா அது இல்லைன்ற உடனே என்ன ஆவான் தெரியுமா? டெய்லி சாப்பிடணும், அது 3 நாள் பழகிட்டா போதும். 4வது நாளைக்கு அது இல்லைன்ற உடனே கையெல்லாம் முறுக்கிக்கிறோம், நரம்பெல்லாம் முறுக்கும், கைகளெல்லாம் உதைக்கும். அதை வந்து அந்த போதையை தருவதற்காக வேண்டி எதை கேட்டாலும் தந்துருவான். அந்த 50 காசுக்கு உள்ள அந்த பொருளை தருவதற்காக வேண்டி, இந்தாடா இந்த இருக்கு பட்டணம், இதை தர்றேன், நீ என்ன தர்ற, என்ன வேணாலும் தர்றேன், வீட்டை எடுத்துக்க, வாசல் எடுத்துக்க, பொண்டாட்டி எடுத்துட்டு போ, என் மூளை வேணாலும் கூட்டிட்டு போ. விளையாட்டுக்கு சொல்லல. இந்த பொருள் அவ்வளவு பெரிய டேஞ்சரானது. அடே நீ எடுத்து வைக்கிறது வந்து இந்த பாய்சன்ல நாக்கு எடுத்து வைக்கிறியே, இது உனக்கு நீ குடிச்சவனுக்கு தெரியும். நீ ஆரம்பத்துல இருந்த அளவு குடிக்கிறியா, ஏறிட்ட இன்னைக்கு லிமிட்ல ஏறி இருக்கிற, அதே அளவுல உன்னால நிக்க முடியுமா? முடியாது. 50, 100, 200 பொருளை மாத்திட்டே இருப்ப. இப்படியே போய் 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 என்ன ஆகும்னு கேட்டா, அந்த ஹெராயினுக்கு அடிமையாகிற நிலைமை வரும் பொழுது ஒண்ணும் இருக்காது. நரம்பெல்லாம் அப்படி ஒண்ணும் ஒண்ணுமே இருக்காது, உடம்புல எதுவும் இருக்காது. ஒரு ஆம்பளை உன்னை சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனா வேலை செய்ய முடியாது, மூட்டை தூக்க முடியாது, மிஷின் ஓட்ட முடியாது, சம்பாதிக்க முடியாது. இப்படியே சோர்வா உட்காந்துட்டே இருப்பான். இந்த பேய் இறஞ்ச மாதிரி வாங்கல்ல, எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி நீ குடிக்காம இருக்கிறவன் எப்படி உழைக்கிறான் அப்படி உனக்கு உழைக்க முடியுதா?
குடிக்காம இருக்கிறவன் எப்படி சுறுசுறுப்பா இருக்கிறானோ அப்படி உனக்கு இருக்க முடியுதா? இது எல்லாத்துக்கும் மேல இதயத்தை எல்லாம் அரிச்சு அதுல வேற கேன்சர் வருங்கிறாங்க. இதயத்துல கேன்சர் உண்டாக்கும் புற்றுநோய், இவ்வளவு சனியனை உண்டாக்கக்கூடியத அதை குடிச்சு நாத்தம். எனக்கு அது பெரிய ஆச்சரியமா இருக்கு, இந்த நாற்றத்தை எப்படி குடிக்கிறாங்க? ஆனா அது ஒரு பெரிய நறுமண வீசினாலும் பரவாயில்லை, கிட்ட குடிச்சவன் கிட்ட நிக்க இல்லை. நமக்கு குடிச்சிட்டு ஒருத்தன் வந்தான்னு சொன்னா இந்த வாடைய முதல்ல சைக்கிள் தான். இதை போய் குடி, சாக்கடையை குடிக்கிறோம், அதை குடிக்கிறோம் ஒண்ணுதான். இதை குடிச்சு புட்டு மூளை இழந்து, அறிவை இழந்து, உடம்புடைய சக்தி இழந்து ஒண்ணும் இல்லாம போற இடம். நீ மனித பிறவியா இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லாம மிருக பிறவியை விட கேடு கட்டவனா போறிய, இந்த செயல் உனக்கு தேவையா? சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இதனால என்ன ஏற்படும்? குடும்பம், கோத்திரம், பொண்டாட்டி, புள்ள, சொத்து, சுகம் எல்லாத்தையும் இழந்து, அவனையும் இழந்து, ஒன்றுமற்ற எலும்பு கூடாக நடமாடக்கூடிய நிலைமையில அவன் ஆளாகிறான். எத்தனையோ ஊர்கள்ல இந்த போதை பத்தலன்னு சொல்லி அது அறிமுகமாகல. ஒண்ணு திருப்பூர்ல பொட்டணம் அறிமுகமாயிடுச்சா? பொட்டணம் ஆவல. எவனாவது ஒரு சமூக விரோதி பொட்டணத்தை கொடுத்து அறிமுகமாகிட்டான்னு வைங்க, அவ்வளவுதான், க்ளோஸ் திருப்பூர். வீரம், அது தியாகம், அது உணர்ச்சி எல்லாம் போயிடும், ஒண்ணுமே இருக்காது. அப்படி நடமாடும் பிணங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பிணங்களாக நல்ல வேலைக்கு ஒண்ணும் வரல உங்க ஊர்ல. அந்த போதை இப்ப ஹெராயின் காரணம் வர்றதுக்கு முன்னாடி தண்ணியில இருந்து தப்பிச்சுக்கிறங்க. எந்தெந்த ஊர்ல தண்ணி பழக்கமும் இருந்து இந்த ஹெராயின் உள்ள நுழைஞ்சிச்சோ தண்ணி வியாபாரம் படுத்துரும். அப்புறம் ஹெராயின் வியாபாரம், ஹெராயின்ல வீழ்ந்தான்னா அதோட கதை முடிஞ்சிருச்சு. இந்த தண்ணி அடிச்சவனுக்கு இந்த ஹெராயினுக்கு உடனே அடிமையாயிருவான். அது ரொம்ப தேவையா இருக்கும் அவனுக்கு. அந்த நேரத்துல அவனுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும், அந்த நேரத்துல ரொம்ப விருப்பமானதா இருக்கும். அந்த நேரத்துல அது பெரிய தேவாமிர்தமா தெரியும். சும்மாவே தருவான். முத நாளைக்கு சும்மா தருவான். அவன் நக்கி பாப்பாரு, ஆஹா போடா என்னடா 200 300 எல்லாம் தேவையில்லை, ஓடுறா பாட்டில ஓடுறா, எல்லாம் தேவையில்லைன்றுவான். இதுக்கு வந்தான்னு வைங்க, அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டான். உங்க ஊர்ல இன்னும் அந்த ஹெராயின் பைத்தியக்காரங்க வரல, அந்த சமூக விரோதி நுழையல, அதனால தண்ணியோட நிக்கிறீங்க. தண்ணி மட்டும் தானா? வேற போதெல்லாம் இருக்குதா? அப்படின்லாம் இருக்கா? கஞ்சாவெல்லாம் இருக்கா? பெத்தடின் வந்துருச்சா? பெத்தடின்லாம் வந்துருச்சான். பெத்தடின் வந்துருச்சுன்னா அடுத்தது அதான், அடுத்தது அதான் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வந்துருவாங்க. அதனால இப்ப மேலே வேற போட்டு சொல்லியாச்சு இந்த ஊர்ல இல்லன்னு. எவனா ஒருத்தன் இறக்குமதி பண்ணாலும் பண்ணிடுவான். இல்ல இந்த உடனே அவ திருப்பூர் நல்ல மார்க்கெட்டு இறக்குமதி பண்ணலாம். இன்னையில இருந்து இந்த மதுபானத்தில் விடுபடுங்க. அது ஒரு படி வளர்ந்துகிட்டே போகும், திருப்தி அடையாது. சோத்துல திருப்தி அடைகிற மாதிரி, குடும்ப வாழ்க்கை திருப்தி அடைகிற மாதிரி, ட்ரெஸ்ல திருப்தி அடைகிற மாதிரி இந்த விஷயத்துல திருப்தி அடையவே முடியாது. இது ஒரு ஹராம், இது தவிர்த்து கொள்ளணும், இது பெரிய பாவம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இது ஒரு முக்கியமான விஷயம், மதுபானம். அடுத்த டாபிக் என்னன்னு கேட்டா தற்கொலை பத்தி சொன்னாங்க.
தற்கொலை வந்து வர்றதுனால ஏற்படுங்கிற ஒரு விஷயம். இன்னொரு கோணத்தை தற்கொலை சொல்ல வேண்டியிருக்கு. சர்வ சாதாரணமா தற்கொலை பண்றாங்களே, தற்கொலை பண்ணுவது என்ன பாவம்னு விளங்க மாட்டேங்குது. Islam துலங்க மூன்று விஷயத்துக்கு நிரந்தரமான நரகம் இருக்குங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல மற்ற மற்ற தப்புகள் செய்யறான்னு வைங்க, அவன் செஞ்சுட்டு அல்லாஹ் நான் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவான், கொஞ்ச நாளைக்கு தண்டனை அனுப்பி சொர்க்கத்துக்கு போயிடுவான். மூணே மூணு பாவம் செய்தவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய வாசம் கூட கிடைக்காது, நிரந்தர நரகம். அதுல ஒருத்தன் யார் தெரியுமா? ஒரு மூமினை கொல்லக்கூடியவன். மூமினை கொல்லக்கூடியவன் அடுத்தவனை கொல்றது மட்டும் அர்த்தம் இல்ல. உமை யக்துல் மூமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாவுஹு ஜஹன்னமு காலிதன் ஃபீஹா. எவன் ஒருத்தன் ஒரு மூமினை கொல்லுகிறானோ அவனுக்கு கூலி வந்து நரகம் தான், அதில் நிரந்தரமாக இருப்பான். Quran உடைய வசனம். ஒருத்தன் வந்து ஒரு ஆளை கொல்றான்னு சொன்னா அதுக்கு பரிசு என்ன? நரகம், பர்மனன்ட், நிரந்தர நரகம். எப்படி சிறுக்கு வச்சா நிரந்தர நரகமோ அதே மாதிரியான நிரந்தர நரகம். நிரந்தர நரகம் அர்த்தம் வழங்குதா? அல்லாஹ் வந்து என்ன செய்வான்னா சில